தச்சர் அடிச்ச வாளுடா எங்க தம்பி தனி வாளாயிரோ. கொள்ளர் அடிச்ச வாளிலே கொள்ள வாளாயிரம் கையில் எடுத்தும். எட்டு கட்டு வேலுடா எங்க தம்பி எம்பதொண்ட வாள் எடுத்தும். 10 கட்டு வேலு 12 அடிக்கு பாறை வேலு கையில் எடுத்தும். நம்ம பன்னி மேலே சண்டை வாத்தியா படையெடுத்து போகிறோமண்ணா. கொம்ப மேலே சண்டை கூட்டமிட்டு போகிறோமண்ணா. இன்னைக்கு பன்னி பெருசுங்கண்ணா, நம்ம வடவேலு தான் சிறுசு. இன்னைக்கு கொம்பம் பெருசுங்கண்ணா, குத்திட்டி தான் சிறுசு. அண்ணன் நம்ம பன்னியை குத்த வேணும், இன்னைக்கு பங்கு கறி போட வேணும். கொம்பனை குத்த வேணுமண்ணா, இன்னைக்கு கூறு கறி போடணும். இன்னைக்கு பன்னியை குத்தி பங்கு கறி போட்டு, கொம்பனை குத்தி கூறு கறி போட்டு. இந்த கூறு எடுக்கிற வேலையிலே அண்ணா இன்னைக்கு கொலகாரன் ஜடக்கண்டேன். அண்ணா இன்னைக்கு கொலகாரன் அங்கிருந்தான். எங்கள் அண்ணம்மார் இடத்துல கூர்வாளு கையில் இருக்கு, குத்திட்டி அம்பு இருக்கு.